குப்பை கிடங்காக மாற்றப்படும் மதுரை கூடல் நகர். அமைச்சர் மூர்த்தி சொல்லிதான் குப்பை கொட்டுவதாக கான்ட்ராக்டர் ஆவேசம். பன்றிகளின் புகலிடமாக மாறிய மதுரை கூடல் நகர். குப்பையால் நாற்றம் தாங்காமல் வீட்டை காலி செய்து ஓடும் பொதுமக்கள்.
இது நாலாவது தடவை நடக்குது இன்சிடென்ட். எங்க வீட்டுல குடியிருக்கோம், நாலு பேர் காலி பண்ணி விட்டா நானும் வேற வீடு போப் போறேன். சின்ன குழந்தைக்கு வந்து மூச்சு திணற ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல் வச்சு பாக்குறேன்.
Madurai மாநகராட்சி மண்டலம் ஒன்றுக்கு உட்பட்ட பத்தொன்பதாவது வார்டு பகுதியான கூடல் நகர் ஹவுசிங் போர்டு குடியிருப்பு பகுதியில் நீர்நிலையை ஒட்டியுள்ள காலி இடத்தில் ஆனையூர் சுற்றியுள்ள ஆறு வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் இங்கு கொட்டப்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதியை கடந்து செல்ல முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசுகிறது. மழை நீருடன் குப்பை தேங்கி கொசுக்கள் உற்பத்தியாகிறது. குப்பை மலைபோல் இருப்பதால் அப்பகுதி பன்றிகளின் புகலிடமாகவும் வளர்ப்பு பகுதியாகவும் மாற்றப்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் இன்று மாநகராட்சியில் தூய்மை பணியை மேற்கொள்ளும் அவர்லேண்ட் தனியார் கான்ட்ராக்ட் வாகனங்களை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த அவர்லேண்ட் மேலாளர் ரகு என்பவர் அமைச்சர் மூர்த்தி மீட்டிங்கில் சொல்லித்தான் குப்பையை இங்கு கொட்டுகிறோம் என்றார். மாநகராட்சி எழுத்துப்பூர்வ உத்தரவு இல்லாமல் எப்படி நீங்கள் இங்கே குப்பையை கொட்டலாம் என அடுக்கடுக்கான கேள்விகளை மக்கள் எழுப்பத் தொடங்கினர்.
இது நாலாவது தடவை நடக்குது இன்சிடென்ட். எங்க வீட்டுல குடியிருக்கோம், நாலு பேர் காலி பண்ணி விட்டா நானும் வேற வீடு போப் போறேன். சின்ன குழந்தைக்கு வந்து மூச்சு திணற ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல் வச்சு பாக்குறேன்.
ஒரு நிமிஷம், போன மாதம் தான் சனிக்கிழமை அமைச்சர்
என்னைக்கு? போன மாசம் நடந்துச்சு இல்லைங்க.
போன மாசம் இல்ல.
போன மாசம் நடந்து நிப்பாட்டணும்லங்க.
இல்ல இல்ல அது இல்ல.
அப்புறம் என்ன, அப்புறம் போன வாரங்கிறீங்க. ஒரு மாசம் முன்னாடி நிப்பாட்டியாச்சு, ஆர்டர் கேட்டோம்ல.
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், நான் பேசுறேன்
சொல்றதை கேளுங்க. அப்ப வந்து ஆர்டரை கொடுத்து விட்டு கொட்ட முடியல சார்.
சார், ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் சார், நான் மீட்டிங்ல
நான் கேட்கறதுக்கு சொல்லுங்க சார். நீங்க போன வாரத்தை சொல்றீங்க, போன மாசம் இதே இன்சிடென்ட் நடந்துச்சு இல்ல. ஒரு நாற்பது முப்பது வண்டி வந்து நிப்பாட்டணும்ல. அப்ப என்ன கேட்டோம்? இது என்ன கிளாசிபிகேஷன்? ஆர்டருங்க, ஆர்டரை கொடுத்துட்டு கொட்டுங்கட்டோம். அதுக்கு என்ன இருக்கு?
ஆர்டரா இருந்தாலுமே எப்படி சார்
இங்க எப்படி கொட்ட முடியும்?
அது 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 யாரு ஆர்டர் யாரு கொடுக்குறான்னு பாப்போம் சார்.
அது எப்படி கொட்ட முடியும்?
ஒண்ணும் கிடையாது.
ஆர்டர் கிடையாது. ஆர்டர் யாரும் கொடுக்கல.
அப்புறம் எப்படி ஆர்டர் ஆர்டர் கொடுத்தா தான் கேஸ் போடுறதுக்கு ரெடியா வச்சிருந்தோம் நாங்க.
ஆர்டர் யாருமே கொடுக்கல. ஆர் இங்க கொட்ட சொல்லி உங்களுக்கு யாரு உங்களுக்கு ஐடியா கொடுத்தது? பின்னாடி இங்க கொட்ட சொல்லி உங்களுக்கு யாரு ஒப்பீனியன் கொடுத்து யாரு ஐடியா கொடுத்தது?
அமைச்சர்ல இருந்து எல்லாருமே பேசுதான்
யாரு?
யாரா சார்?
அமைச்சர்ல இருந்து எல்லாமே பேசு
பிரதமரே சொல்லட்டும் சார், ஆர்டர் கொடுங்க சார்.
ஏங்க சும்மா நீங்களே ஏதாவது சொல்லுங்க.
சார் அம சார் அமைச்சர் சார் அமைச்சர் கொட்ட சொன்னாரா சார்?
பேசுறது வேற ரெக்கார்டு காமிங்க. அமைச்சர் கொட்ட சொன்னாரா?
யார்கிட்ட சார் சொல்லியிருக்காங்க?
ஓப்பன் மீட்டிங் வந்து சொன்னாங்க சார்.
ஓப்பன் பண்ணிட்டு யார்கிட்ட சார்? அசோசியேஷன் பூரா இங்க இருக்காங்க, யார்கிட்ட சார் சொன்னாங்க
மூர்த்தி சார் சொன்னாங்க.
சார்? அமைச்சர் எந்த அமைச்சர் சார் சொன்னாங்க?
மூர்த்தி சார் சொன்னாங்க.
மூர்த்தி சார் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா சார்?
ஓப்பன் மீட்டிங்ல எல்லாத்துக்குமே சொன்னாங்க.
ஓப்பன் மீட்டிங் யார்கிட்ட சார் சொல்லியிருக்காங்க? ஓப்பன் மீட்டிங் தான் சார், யார்கிட்ட சொல்லியிருக்காங்க?
கமிஷனர் கலெக்டர் எல்லாருமே இருந்தாங்க.
சரி,
யாரு சார்?
கமிஷனர் கலெக்டர் ஆமாம், இங்கே தான் இங்கே இங்கே தான்
கூடுதல் புதுல வந்து கொட்டுங்கன்னு சொன்னாங்க ரவுண்ட் நாங்கிட்ட.
ஆர்டர் அந்த மாதிரி ஆர்டர் எதுவும் கொடுத்துருக்காங்களா
அந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க சார்.
ஆர்டர்லாம்.
சார்? உங்கள் பேர் சார்?
என் பேர் ரகு சார்.
ரகு. நீங்கள் என்னவா சார் இருக்கீங்க?
நான் அவர்லாண்டில் மேனேஜராக இருக்கேன்.
அவர்லாண்ட மேனேஜர் நீங்கள். இங்கே வந்து எவ்வளோ வார்டுக்கு சார் கட்ட கொட்ட சொல்லியிருக்காங்க? எத்தனை வார்டு கொட்ட சொல்லியிருக்காங்க சார்?
இங்கே ஆணியூர் சைடில் இருக்கிற ஒரு ஆணியூர் சைடில் ஆறு வார்டு இங்கே கொட்ட சொல்லியிருக்கு.
என்ன சார்? ஆனையூர் சைடில் இருக்க ஆறு வார்டு.
ஆறு வார்டு
ஆனால் இந்த மண்டலத்தில் ஒன்று ஜோன் ஒன்றில் இருக்க எல்லா குப்பையும் இங்கே கொட்டுற மாதிரி எல்லாம் ஐடியா பண்ணியிருக்கு அப்படியா சார்?
இல்ல எல்லாருமே நாங்க வண்டியை வண்டியை
எல்லாமே எல்லாமே
ஆ
அந்த மாதிரிலாம் கிடையாது.
போறோம் கேட்டோம். வண்டியை.
சரிங்க சார்.
ஹலோ.
அண்ணே, ரகு பேசுகிறேண்ணே.
அதே எதுக்கியா தேவையில்லாத மினிஸ்டர் சொன்னாரு சொல்லி மினிஸ்டர் சொன்னா சொன்னாரு உங்களை குப்பை எங்க போய் கொட்டுங்கன்னு.
அண்ணே.
கமிஷனர் பேசினாங்க, இது பண்ணாங்க, இதை சொல்றத விட்டு மினிஸ்டரா போய் சொல்றாரு குப்பையை போய் கொட்டுங்க.
அதாவது அலங்காநல்லூர் ரோட்டு
தம்பி, இப்ப ரொம்ப பிரச்சனை ஆகுது எனக்கு, என்ன பண்ணலாம்?
அண்ணே.
இப்ப எங்க இருக்கீங்க?
அண்ணே, இந்த காமராஜ் விடுதியில் தான் இருக்கேண்ணே.
இந்த நான் வரேன்.
ஆ
சார், பேசுனது யார் சார் ஃபோனில்?
பேசுனது யாரு?
சார் சார் ஃபோனில் யார் சார் பேசுனாங்க? ஃபோனில்
முதல்ல கவுன்சிலர் பேசுனாங்க.
என் கவுன்சிலர் பேர் சார் பாபு.
பாபு.
என்ன சார் சொன்னாங்க?
இங்கே வரேன் இருக்க, இங்கே வரேன்.
இல்லை வரேன், உங்கள்கிட்ட பதில் சொல்லிப்பாங்களா? நீங்கள் அமைச்சர் போட சொன்னான்னு சொன்னீங்க, அதுக்கு அவர் என்ன சார் அவர் தரப்புல என்ன சார் சொன்னாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வார்டு கவுன்சிலரு அவர் என்ன சார் சொல்லியிருக்காங்க?
அவங்க ஆமாம், அவங்க கமிஷனர் கலெக்டர் வந்து கமிஷனர் கலெக்டர்கிட்ட பேசியிருக்குப்பா, அவங்கள சொல்ல வேண்டியதானப்பா.
இல்லை சார், நீங்கள் அமைச்சர் போட சொல்லி சொல்லியிருக்கான்றீங்க, கவுன்சிலர் உங்களுக்கு என்ன பதில் சொன்னார்?
ஆமாம் ஆமாம். கவுன்சிலர் வந்து அமைச்சரை ஏன் சொன்னாருன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டேன்.
ஆமாம் சார்,
அமைச்சரை ஏன்பா சொல்றீங்க, கமிஷனர் கலெக்டர் பேசி தானப்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
அமைச்சரை ஏன் சொல்றீங்கன்னு சொல்றாங்களா?
அமைச்சருக்கு சம்பந்தம் இல்லை கேட்டாரு.
ஆ.
அங்கு வந்த போலீசார் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி குப்பைகளை அகற்ற நடவடிக்கைகள் எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.